அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாரம்பரிய முறையில் செய்யக்கூடிய ஒரு பாகற்காய் மொச்சக்கொட்டை புளிக்குழம்பை பற்றி பார்க்க போகிறோம். இது புளிக்குழம்புக்கு நான் ஒரு கால் கப் அளவுக்கு மொச்சக்கொட்டை எடுத்திருக்கிறேன், ஒரு பாகற்காய் அளவுக்கு. இதில் வெள்ளை மொச்சக்கொட்டை நான் எடுத்திருக்கேன். இதுலேயே இப்போ மார்க்கெட்டில் ப்ரௌன் கலர்லேயும் மொச்சக்கொட்டை வருது. நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இதில் நான் இப்போ அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணியை வந்து இருத்து புளி ஊற வைக்கிறதுக்காக எடுத்துக்கிறேன். இது எதுக்காக அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குன்னா நமக்கு கூடுதலான சத்து கிடைக்கிறதோட சுவையும் நல்லாயிருக்கும். அதனால் புளியை வந்து சாதாரண தண்ணியில் ஊற வைக்காமல் இந்த மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வைக்கிறது நல்லது. பச்சை அரிசியோ புழுங்கல் அரிசியோ என்ன அரிசி நீங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த அரிசியை முதல் தடவை களைஞ்சி இருத்துட்டு ரெண்டாவது தடவை களைஞ்சி எடுக்கக்கூடிய அந்த தண்ணியில் புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற அதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை ஊற வச்சிடுறேன். அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா இது ஒரு ஆரோக்கிய சமையலாக நம்ம செய்கிறோம், அதனால் எண்ணெய் வந்து நான் அதிகம் பயன்படுத்தலை. டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து எண்ணெயை சேர்த்துட்டு சூடேறினதும் இந்த மொச்சக்கொட்டையை அதில் பொன்னிறமாக போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், நிறம் மாறி இருக்குது. இந்த சூட்லேயே வந்து அது ஒன்று ரெண்டு அப்படியே வெடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் வந்து சரியான பதம். பாருங்கள், பொன்னிறமாக வந்திருக்கு. இதை எடுத்து காமிக்கிற பாருங்கள், மொச்சக்கொட்டை வெடிச்சிருக்குது. இந்த பதத்தில் நான் குக்கரில் சாதம் வைக்க போகிறேன். அது மேலேயே இருக்கிற தட்டில் வந்து நான் இப்போ இந்த வறுத்த மொச்சப்பயிரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அது வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ அரிசி மேலே இந்த பருப்பு தட்டை வச்சிடுறேன். இந்த மொச்சை பருப்பு வச்சுருக்கிறேன் தட்டை வச்சுட்டு நான் குக்கரை வந்து விசில் போட்டுடுறேன். இது வந்து எப்போவுமே நீங்கள் சாதத்துக்கு எத்தனை விசில் கொடுக்குறீங்களோ, மூணு விசிலோ நாலு விசிலோ அந்த அளவு விசில் கொடுத்தா போதுமானது. அது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாகற்காயை கழுவி அலசி எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிறது பிஞ்சு பாகற்கான்றதால் அதை வந்து நான் அப்படியே கட் பண்ணியிருக்கேன். விதையை எதுவும் நான் எடுக்கலை. ஒரு வேளை பாகற்காய் முத்தலாக இருந்து விதை முத்தலாக இருந்தால் விதையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இந்த பருவ பதத்தில் சமைக்கிறது தான் நல்லது. அதனால் நான் அப்படியே வந்து விதையோடு எடுத்துக்கிறேன். மறுபடியும் வாணலில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அரிஞ்ச பாகற்காயை போட்டு வதக்கிறேன். நல்லா வதங்கி பாதி அளவுக்கு வெந்து வரும். அந்த சமயத்தில் நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டே ரெண்டு உப்பு, நிறைய உப்பு சேர்க்கக்கூடாது, லேசாக கொஞ்சம் ரெண்டு பது உப்பு மட்டும் கல் உப்பு சேர்த்து மூடி போட்டு வேக வைக்கிறேன். ரெண்டு நிமிஷம் பாகற்காய் வெந்ததும் இதிலையே வந்து இப்போது நம்ம பாதி அளவுக்கு பாகற்காய் இப்போ வெந்திருக்குது. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்துருக்கிறேன். எனக்கு வந்து முக்கால் க ஸ்பூன் நான் எடுத்துருக்கிறேன். எனக்கு காரம் கம்மியாக வேணுன்றதால. உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அதிகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் இப்போ தான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக வேக வைக்கிறேன்.
இது வரைக்குமே புளி சேர்க்கலை. ஏன்னா புளியை வந்து ஆரம்பத்திலே சேர்த்தா காய் வேகிறதுக்கும் லேட்டாகும், காயிலையும் அந்த புளிப்பு சுவை ஏறிடுன்றதால நான் வந்து பாகற்காய் ஃபுல்லாக வெந்த பிறகு தான் புளி சேர்ப்பேன். இதை மூடி போட்டு வேக வச்சிடுறேன். இப்போ அந்த சேர்த்த மிளகாய்த்தூள், அந்த பச்சை வாச மஞ்சள் தூள், அதோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு வேகட்டும். இது வெந்துட்டுருக்கும் போதே இப்போ குக்கர் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அந்த மொச்சக்கொட்டை வறுத்து வச்ச மொச்சக்கொட்டை வந்து நல்லா மலர வெந்திருக்குது. இது வந்து சரியான பருவம். இப்போ வந்து அந்த மொச்சக்கொட்டையை எடுத்து இந்த வெந்துட்டுருக்கிற பாகற்காயோட சேர்த்துட்றேன். மொச்சக்கொட்டையை சேர்த்த பிறகு இப்போ புளி தண்ணியை நான் இப்போ கரைச்சி இதில் சேர்த்துட்றேன். ஊற வச்சுருக்கிற புளி தண்ணி, அரிசி தண்ணியில் ஊற வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துட்றேன். நீங்கள் புளி பேஸ்ட்டு பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் இந்த சமயத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளி பேஸ்ட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த சமயத்தில் தான் சேர்க்கணும், ஆரம்பத்தில் சேர்க்கக்கூடாது. இப்போ மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கிறேன். காய் ஃபுல்லாக நல்லா வெந்து கலந்தாப்பில் சேர்ந்தாப்பில் வரும். இந்த சரியான பருவம். இந்த சமயத்தில் உப்பை நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இப்போது கொஞ்சம் சுவை கூட்டுறதுக்காக வெல்லம், இது வந்து பட்டை வெல்லம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, குண்டு உருண்டை வெல்லம், அந்த வெல்லத்தில் கொஞ்சமாக நசுக்கி நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரையை கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு இப்போ வெல்லம் சேர்த்துட்டு உடனே தாளிப்பு செஞ்சிட்றேன். இது தாளிக்கிற வடவம் கரடம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து தாளிப்பு செஞ்சுருக்கிறேன் நான். அதனால தான் சுவை வந்து நல்லாயிருக்கும் இந்த காரக்குழம்புக்கெல்லாம், இந்த புளிக்குழம்பு காரக்குழம்புக்கெல்லாம் அந்த வ கரடம் தாளிக்கிறது நல்ல சுவையை கொடுக்கும். இப்போ சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுறேன். நல்லா சேர்ந்தாப்புல வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாகற்காய் குழம்புல கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது, குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் மொச்சக்கொட்டைலாம் சேர்க்குறதால இது காய்கறியில் இருக்க சத்து மட்டும் இல்லாமல் மொச்சையில் இருக்க புரதத்துலேருந்து எல்லாமே நமக்கு கிடைக்கிது. அதனால் இது ஒரு சத்தான ஆரோக்கியமான உணவுன்னே சொல்லலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம பயன்படுத்த முடியும். நீங்கள் காலையில் லஞ்ச் பாக்ஸ் கூட இதை சாதத்தோட கலந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.